வாரம் முழுதும் அழுதுகிட்டே இருந்தா எப்படி வேடிக்கை பார்க்கறது?
வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு காலையில வந்து லைவ்ல வந்து கம்ருதீனும் பார்வதியும் வந்து ஸ்விம்மிங் பூல்ல வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தா வந்து வினோத் வந்து சொன்னாரு, நீங்க வந்து அப்படி பேசணும்னா வெளியே வந்து குளிக்கிறதுல இருந்து வெளியே வந்து மைக்கு போட்டு பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பிக் பாஸும் அதான் சொல்லிட்டு இருந்தாரு. இவங்க என்ன ஒரு நினைப்பு நினைக்கிறாங்கன்னா, நம்ம பேசுறதை யாரும் கேட்காம இருக்க ஒரே வழி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்கப்ப மட்டும்தான். அது வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டாலும் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க முடியும். அதனால அதே ஒரு காரணமா வச்சு இவங்க ரொம்ப நேரமா குளிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது கம்ருதீன் வந்து நீச்சல் அடிச்சு நீச்சல் பழைய கொடுக்குற மாதிரி பார்வதி வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷாவும் அதை வந்து சொன்னாங்க, மைக்கு போட்டு பேசுங்க பிக் பாஸ் சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் லெட்டர் வருது. அதை வந்து எல்லாரும் முடிக்கணும், லிவிங் ஏரியாவுக்கு வரணும். அப்ப என்ன சொல்றாங்க, லிவிங் ஏரியாவுக்கு வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தா, அதுக்கப்புறமும் அவங்க வந்து குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் குளிக்கிறதுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து சொல்றாரு, கம்ருதீன் பார்வதி மைக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க குளிக்க போகும்போது மைக் போட முடியாது பாருங்க. அப்பயும் அங்க ரொம்ப நேரமா அந்த வாக்குவாதம் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு வந்து டாஸ்க் லெட்டரோட வந்து லிவிங் ரூம்ல எல்லா ஹவுஸ் மிஸ் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து வினோத் வந்து கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆயிடு டென்ஷன் ஆயிட்டு வந்து அப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டார். ரொம்ப நேரம் கழிச்சு தான் பார்வதியும் கம்ருதீனும் வந்து அந்த டாஸ்க் லெட்டர் படிக்க லிவிங் ரூம்ல வந்து உட்காடுறாங்க. இந்த வாரம் எண்டில் வந்து, அதாவது இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வந்து இந்த மைக் பிரச்சனையும் நாய் குலைச்ச பிரச்சனையும் கேட்பாரான்னு ஒரு டவுட் இருக்கு. மக்களை நீங்க என்ன நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாண்ட்ரா வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன கேட்கிறாருன்னா, அழுதுகிட்டே இருந்தா மக்கள் எப்படி சோப் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இதர போட்டியாளர்கள் வந்து எத்தனை மணிக்கு பேக் பண்ணணும், எத்தனை மணிக்கு சமைக்கணும், எத்தனை மணிக்கு சாப்பிடணுன்றத நீங்க எப்படி தனியா ஒரு ரூல் போட்டு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு சாண்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, இதை பிரச்சனையாக்கணும்ன்றது இன்டென்ஷன்லேயே இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மக்களே நீங்களே பார்த்தீங்க, இந்த கனி இவங்க ஒரு பாப்பா பாட்டை ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குனாங்கன்னு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாருன்னா, இப்ப நீங்க வந்து இதை பிரச்சனை ஆக்கலன்னு நினைச்சா அப்புறம் ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க? இது வந்து உங்க சொந்த வீடும் கிடையாது, வளர்றவங்க எல்லாரும் உங்க சொந்தக்காரங்களும் கிடையாது. நீங்க வந்து உங்க பெட்டி வந்தோடனே உங்களை பேக் பண்ணி அமுச்சு விட்டுறணும் அப்படின்ற மாதிரி நீங்க பேசுறீங்க, இது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து இந்த ப்ரோமோல வந்து பேசி முடிக்கிறார். ஓகே மக்களே, இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.